Hi friends, welcome to Anbu Audios. நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 5.1 டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் அண்டு எந்த பொருள் காம்ப்ரமைஸும் இல்லாமல் லோ மார்ஜின் வச்சு இந்த ஆம்பிளிஃபையரை நான் போட்டிருக்கேன். இந்த ஆம்பிளிஃபையர் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தா சேம் ப்ரைஸ் தான், எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ரொம்ப லோ காஸ்ட்டில் ஆஃபரில் உங்களுக்கு 5.1 அனலாக் டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரியான ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. தம்ப்நெயில் பார்த்துட்டு கால் பண்ணாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன போட்டிருக்கோம், என்ன சேஞ்சஸ், A to Z எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இப்போது இந்த ஆம்பிளிஃபையர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர். நம்ம அனலாக் ஆம்பிளிஃபையரவே இந்த ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்திருக்கோம். இருந்தாலும் இப்போ நம்ம டிஜிட்டல் ஆம்பிளிஃபையரவே இந்த ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பேஸ் கிட்ட தான் நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்த 16,500 மாடல் 1 அந்த ஆம்பிளிஃபையருக்கு எக்ஸ்ட்ரா பேஸ் கிட்டு தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ஃபியூடெக்கோட டிஜிட்டல் கிட்டு சேம் அதே கிட்ட தான் நம்ம இந்த லோ பட்ஜெட்டில் போட்டிருக்க ஆம்பிளிஃபையருக்கு யூஸ் பண்ணுறோம். காசு கம்மியாக கொடுக்குறோம் அப்படிங்கிறக்காக உள்ளே இருக்கிற பொருளில் இருக்கிற காசை நம்ம கம்மி பண்ணி அந்த மாதிரி நம்ம கொடுக்கல. ஆக்சுவலாக என்னென்னா இது நம்ம மார்ஜின் கம்மியாகுது ஒழிய உள்ளே இருக்கிற பொருள் எல்லாமே சேமாக தான் வரும். டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 24 வோல்ட்டில் 6 ஆம்பியரும் 12-0-12 2 ஆம்பியரும் வர மாதிரியான 3 இன்ச் இருக்கிற ஒரு காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர். நெக்ஸ்ட்டு பவர் ஆம்பிளிஃபையர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4141 STK 4141 king dazzle and 4D21 ரெண்டு ஐசியுமே பேர் பண்ணி வரும். உங்களுக்கு கலந்து வரும். ஒரு எது ஸ்டாக் இருக்கோ நம்ம அது போட்டு கொடுப்போம். ரெண்டுமே STK 4141 வரும். இதுக்கு 10 டிரான்சிஸ்டர் ஹீட் சிங்க் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு வர பாட்டம் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபியூடெக்கோட பாட்டம் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு தனியாக எல்லா சேனலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபியூஸோட வந்துடும். ப்ளஸ் யூஸ் பண்ணிக்கிற காம்பனன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கெல்ட்ரான் காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட கனெக்டிவிட்டி ஸ்பீக்கர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 inches, 8 inches woofer speakers or full range speakers நீங்கள் யூஸ் பண்ணலாம். சப் ஊஃபர்னு எடுக்க போகும்போது 10 inch double magnet, 10 inch, 8 inches sub woofers நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இதில் நம்ம கஸ்டமர் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆன் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு 6 சேனல் ப்ரொடக்ஷன் நம்ம கஸ்டமர் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ஆஃபரில் வரதில் 6 சேனல் ப்ரொடக்ஷன் ப்ளஸ் இந்த பனானா சாக்கெட் எக்ஸ்ட்ராவாக வரும். நீங்கள் வேணும்னா இந்த காம்போவை மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவல் ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி இந்த டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு ஆக்சுவல் காஸ்ட்லேயே வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் காஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6999, 6999 ரூபாய்க்கு நம்ம இந்த ஆம்பிளிஃபையரை கொடுக்குறோம். இந்த ஆம்பிளிஃபையர் ஆர்டர் எப்படி பண்ணுறதுனா, இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பார்த்துட்டு நான் இந்த பட்ஜெட் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம இந்த ஆர்டரை நம்ம எடுத்துக்குவோம். நீங்கள் இந்த ஆர்டரை எடுத்ததுலேருந்து மேக்ஸிமம் 5 டேஸில் உங்களுக்கு நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஹோம் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம், அதுவுமே நம்ம பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட டெஸ்டிங் வீடியோ வேணுனாலும் கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டெஸ்டிங் வீடியோ இது பண்ணுறேன். உங்களுக்கு ஆர்டர் வேணும், நான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறேன், இப்போ எனக்கு தேவைப்படுதுன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். இது எப்படி இருந்தாலும் மோஸ்ட்லி வந்து 5 days to 1 week அந்த மாதிரியான கேட்டகிரிக்குள்ளே தான் இருக்க போகுது. எனக்கு நெக்ஸ்ட் மந்த் வேணும், 2 மந்த் கழித்து வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வீடியோ அவ்வளோ வரைக்கும் இருக்காது, ரொம்ப ஷார்ட் பீரியடாக தான் இருக்க போகுது. அதனால் உங்களுக்கு இப்போ தேவைப்பட்டதுன்னா தாராளமாக நீங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்பிளிஃபையர் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தான் இருக்கிறதுலே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில், லோ காஸ்ட்டில் நல்ல குவாலிட்டியான ஆம்பிளிஃபையர்ஸ் போட்டுட்ருக்கோம். அதனால் முடிஞ்சால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்க்கு யாராச்சுக்கு இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.